ஆனால் 4 நாளில் இப்படி ரிசல்ட் வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. 4 நாளில். ஏன்னா டிஷர்ட் தான் பத்தவே பத்தாது. ஆமாம், வயிறு ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்க, நீங்களே பாருங்க, ஃபுல்லாக கரெக்டாக இருக்குது.
இது வந்து பாலாக்கு கீரை முட்டையில் போட்டு சாப்பிட்ற பனானா 3.
இது வந்து பாருங்க, டிஷர்ட் ஃபுல்லாக ஃபிட்டாக போட்டிருக்கேன். வெயிட் குறைஞ்சிருப்பேன்னு நினைக்கிறேன். பின்னாடி பாருங்க, நீங்க பாருங்க பின்னாடி. ஆமாங்க, பின்னாடி சைடில் பாருங்க, சைடு இருக்கான்னு எடுத்திருக்கேன். நீங்க கொஞ்சம் வெயிட் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. இங்கே இருங்க, சைடில் 1 2. நீங்கள் வந்து வெயிட் கொஞ்சம் எடுத்தே வந்து அதிகமாக போட வேண்டாம். வெயிட் வந்து கம்மியாகவே போட்டு ட்ரை பண்ணுங்க. ஒரு 5 kg போது நின்றுட்டு பண்ணவே கூடாது. அப்படி சப்போஸ் நின்றுட்டு பண்ற மாதிரி பண்ணீங்கன்னா பெல்ட் போட்டுக்கோங்க. ஏன்னா பேக் வந்து ஸ்ட்ரெயின் ஆகாம இருக்கும். பார்த்தீங்கன்னா 17.5 kgங்க. இங்க இருங்க, உட்காந்துட்டு இங்க இருங்க. 6 வந்து ஃபுல் பாடிக்கு உங்களுக்கு வந்து ஃபேட் லாஸ்க்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுங்க. உங்க அதிகமாக கேலரிஸும் 5.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா டே 4 ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த டே 4ல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபுல்லாக வந்து வெளியே போயிட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெஜிடபிள்ஸ் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். வெஜிடபிள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வாங்கியிருக்கேன். ஏன்னா வந்து இன்னும் வந்து 2 நாள் தான் இருக்குது. அந்த 2 நாளில் வந்து நம்ம வந்து ஃபுல்லாக வெஜிடபிள் தான் இன்றைக்கி ஃபுல்லாக சாப்பிட போகிறோம். வெஜிடபிள் அந்த வந்து கொஞ்சோண்டு நான்வெஜ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ரோட்டீனுக்காக வந்து எடுத்திருக்கேன். காய்கறி வந்து மெயினாக வந்து ஃபைபர் நிறைய வேணுங்க. ஏன்னா ஃபைபர் நிறையா இருந்தால் தான் weightloss பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். அதெல்லாம் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு வந்து வெஜிடபிள்ஸ் தான் வாங்கியிருக்கேன். இந்த 2 நாளாக ஃபுல்லாக வெஜிடபிள் தான் சாப்பிட போகிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பம்கின் நீ காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பம்கின் பொரியல் பண்ணிகிட்ருக்கேன். பம்கின் வந்துட்டுருக்கு. காலையில் வந்து லைட்டாக வந்து வாக் பண்ணேன். ஒரு 1/2 an hour walk பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து இன்றைக்கி வெஜிடபிள் தான் இந்த வாரம் ஃபுல்லாக. இது வந்து பாலாக்கு கீரை முட்டையில் போட்டு சாப்பிட்றது, புதினா, பனானா 3, டொமேட்டோ, கேப்சிகம் ஒன்று தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா வந்து கேரட்டு பீன்ஸ் போட்டு பொரியல் பண்ணால் சூப்பராக இருக்கும். உங்கள் ஃபுட்டில் வந்து மெயினாக வந்து வெஜிடபிள் நிறையா சேர்த்துங்க. கேரட்டு வந்து பார்த்திங்கன்னா கேரட்டு கொஞ்சம் நிறையா வாங்கியிருக்கேங்க. கேரட்டு இது வந்து கொஞ்சம் பீன்ஸு.
ஆனியன், இது வந்து என்ன காயின்னு தெரியல, இது நான் தான் வாங்கினேன், சவ் சவ். இது 3 உருளைக்கிழங்கு. அதுக்கப்புறம் என்ன தட்டாங்காயா, லெமன் 3. இந்த 3 லெமன் பார்த்தீங்கன்னா 18 ரூபாங்க. ஃபுல்லாக இதுதான் இன்றைக்கி. 2 நாளாக ஃபுல்லாக வெஜிடபிள் தான் சாப்பிட போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து டே 4ல் வந்து இப்போ நான் ஜிம்முக்கு வந்திருக்கேன். ஜிம்மில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஒரு டைட்டான டிஷர்ட் தான் போட்டிருக்கேன். வெயிட் வந்து ஒரு 2 டேஸ் கழிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். அதுலேயும் வந்து கொஞ்சம் குறைச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, இன்னும் நான் வெயிட் செக் பண்ணல. நான் உங்கள் முன்னாடியே வந்து நான் வெயிட் செக் பண்ணுறேங்க. ஆமாங்க, இப்போ நீங்களே பாருங்கள், என் பாடியை பாருங்கள். நான் ஃபிட்டான டிஷர்ட் போட்டிருக்கேன். அவன் தொப்பை அவ்வளோக்கு இல்லை. முதல்ல வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தொப்பை அதிகமாக இருக்கும். இங்கே பாருங்கள், பாருங்கள், சைடு அவ்வளோக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். ஆமாம், சைடு இல்லை. ஆமாங்க. ஓகே, இன்றைக்கி என்ன ஒர்க் அவுட்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து இன்றைக்கி வந்து ஷோல்டர் ஒர்க் அவுட் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஷோல்டர் வந்து என்னென்ன ஒர்க் அவுட்னா பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து ஷோல்டர் ப்ரெஸ் வித் ராடில் அப்படியே தம்பிள்ஸில் பண்ணுவேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா லேட்ரல் ரைஸ், இது ஒன்று. ஆமாம், அப்புறம் வந்து அர்னால்டு ப்ரெஸ்ஸுங்க. ஒரு 4 இல்லை ஒரு 5 ஒர்க் அவுட் நான் பண்ணுறேன். நீங்களும் வந்து ஜிம்மில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் வெயிட் வந்து கொஞ்சம் கம்மியாக எடுத்து பண்ணுங்கள். ஆமாங்க, எடுத்தோடனே வந்து பண்ண வேண்டாம். ஃபஸ்ட்டு வார்ம் அப்புங்க. ஃபஸ்ட்டு வார்ம் அப் பண்ணி முடிச்சோடனே வந்துட்டு ஒர்க் அவுட் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, சரிங்களா? ஓகே, ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ஸ்ட்ரெச், மெயினாக ஸ்ட்ரெச் பண்ணுற வீடியோ வந்து நான் கண்டிப்பாக வந்து சேனலில் போட்டிருக்கேன். அதுவும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஓகே, நம்ம வந்து இப்போ ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணலாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து டே 4. டே 4ல வந்து இப்போ நான் ஜிம்மில் வந்திருக்கேன். ஜிம்முக்கு வந்திருக்கேன். ஜிம்மில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து என்னன்னா, இன்னைக்கு காலையில வந்து வெஜிடபிள்ஸ் ஃபுல்லாக வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு லஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நிறைய வெஜிடபிள்ஸ் சாப்பிட்டேன். அது வீடியோ எடுக்க முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ டின்னர் வந்து ஒர்க் அவுட் பண்ண வந்திருக்கேன் ஷோல்டருக்கு. முன்னாடி ஃபர்ஸ்ட் நாள் நீங்கள் பார்க்கும்போது இது வந்து பாருங்க, டிஷர்ட் ஃபுல்லாக ஃபிட்டாக போட்டிருக்கேன். வெயிட் குறைஞ்சிருப்பேன்னு நினைக்கிறேன். பின்னாடி பாருங்க, நீங்கள் பாருங்க பின்னாடி. ஆமாங்க, பின்னாடி சைடில் பாருங்க, சைடு இருக்கான்னு பாருங்க. அவ்வளோக்கு தெரியல எனக்கு. நீங்க பாருங்க, சைடு லைட்டா இருக்கிற மாதிரி இருக்கு. ஆமாங்க, லைட்டா இருக்கு. ஆமா, இன்னைக்கு வந்து ஃபுல்லா ஷோல்டர் தான் பண்ண போறேன். ஷோல்டர் அண்டு கொஞ்சம் லைட்டா ஆப்ஸ் பண்றேன். ஆமா, ஒரு ரெண்டு ரெண்டு ஒர்க் அவுட் ஆப்ஸ், ஒரு ஷோல்டர் வந்து ஒரு 3 ஒர்க் அவுட்டுங்க. அது முடிச்சதுக்கு அப்புறம் டின்னர் வந்து என்ன சாப்பிட்றேன் உங்களுக்கு சொல்றேன். டின்னர் வந்து மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் வெளியே போற மாதிரி பிளான் போட்டிருக்கோம். வெளியே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஹோட்டல்லாம் போய் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஐடியா போட்டிருக்கேன். ஹோட்டல் வந்து அந்த கேலரிஸ்குள்ள எடுத்துக்குவாங்க. ஆமாங்க. ஓகே, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ஒர்க் அவுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா லேட்ரல் ரைஸுங்க. ஆமாங்க, இங்க பாருங்க, நான் வந்து 15 kg dumbbells எடுத்திருக்கேன். நீங்க கொஞ்சம் வெயிட் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. இங்க இருங்க, சைடில் 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30. நான் வந்து ஃபெயிலியர் வரைக்கும் பண்ணுறேன். நீங்கள் வந்து வெயிட் கொஞ்சம் எடுத்துனே வந்து அதிகமாக போட வேண்டாம். வெயிட் வந்து கம்மியாகவே போட்டு ட்ரை பண்ணுங்க. ஒரு 5 kg இல்லைன்னா 3 kg 2 kg அந்த மாதிரி நீங்கள் வந்து வீட்லேயே நீங்கள் ட்ரை பண்ணலாம். லேட்டரல் ரைஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு 3 செட்டு பண்ணுங்க. 15 ரிப்ஸுங்க. வெயிட் கம்மியாக போட்டு பண்ணுங்க. இப்போ அடுத்தது வந்து நான் வந்து பெல்ட் எடுத்திருக்கேன். பெல்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஷோல்டர் ப்ரெஸ் பண்ணுறேன். ஷோல்டர் ப்ரெஸ் பண்ணும்போது நின்றுட்டு பண்ணவே கூடாது. அப்படி சப்போஸ் நின்றுட்டு பண்ணுற மாதிரி பண்ணீங்கன்னா பெல்ட் போட்டுக்கோங்க. ஏன்னா பேக் வந்து ஸ்ட்ரெயின் ஆகாமல் இருக்கும். இப்போ நான் வந்து உட்காந்துட்டே பண்ணுறேன். ஏன்னா வந்து தலைக்கு மேலே தூக்குறேன். சேஃப்டி ரொம்ப முக்கியங்க. ஆமாங்க. இப்போ பெல்ட் போட்டுக்கிறேன். இங்கே பாருங்க, பெல்ட் போட்டுக்கணும். இங்கே இருங்க, பெல்ட் போட்டாங்க. இது வந்து வெயிட் பார்த்தீங்கன்னா 17.5 kgங்க. இங்க இருங்க, உட்காந்துட்டு இங்க இருங்க, மெதுவா சாஞ்சிட்டு மெதுவா மேலே புஷ் பண்ணும்போது breathing breathing breathe out. 1 2 3 4 5 6 7 8 9 10 5 4 3 2 last one. 15 reps 3 set பண்ணுங்க. தயவு செய்து வெயிட் கம்மியாக போட்டு பண்ணுங்க. ஆமாம், அதிகமாக வேண்டாம். நீங்கள் பிகினராக இருந்தால் வெயிட் கம்மியாக போட்டு பண்ணுங்க. கொஞ்சம் அட்வான்ஸாக நல்லா கொஞ்சம் ஜிம்மை வந்து ஒரு லைஃப் டைமாக பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வெயிட் நீங்கள் ஜாஸ்தியாக போட்டு பண்ணலாம். ஆனால் பெல்ட் போட்டு பண்ணுங்க, சப்போர்ட்டோட பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் என்ன ஒரு கூட்டு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரைஸுங்க. ஃப்ரண்ட் ரைஸ் வேணா பிளேட் எடுத்திருக்கேன், 10 kg plate எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கால் வந்து ஷோல்டருக்கு நேராக வச்சுட்டு இங்கே பாருங்க, லைட்டாக எல்போ பெண்ட் பண்ணிட்டு உங்கள் நீ பெண்ட் பண்ணணும். பெண்ட் பண்ணிட்டு இங்கே இருங்க, ஸ்லோவாக 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22. ஓகேங்க. இந்த மாதிரி 15 ரெப்ஸ் ஒரு 3 செட் பண்ணுங்க. 4 நாள்ல இப்படி ரிசல்ட் வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. 4 நாள்ல. ஏன்னா டீ ஷர்ட் தான் பத்தவே பத்தாது. ஆமா, வயிறு ஃபுல்லா இருக்கும். இப்போ பாருங்க, நீங்களே பாருங்க, ஃபுல்லா கரெக்டா இருக்குதுங்க. இங்க பாருங்க, பின்னாடி இங்க பாருங்க, நீங்களே பாருங்க, கரெக்டா இருக்கு. இங்க பாருங்க, முதல்ல வயிறு வந்து இப்படி இருந்துச்சு, இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. 4 நாள்ல இப்படின்னா இன்னும் 2 நாள் தான் இருக்கு. ஃபுல்லா வெஜிடபிள்ஸ், டயட்டு, ஒர்க் அவுட்டுங்க, அப்புறம் ரன்னிங். இந்த 3 மணி நேரம் நம்ம பண்ண போறோம். கரெக்டா வந்து 6வது நாள்ல உங்களுக்கு நான் காலையில எந்திரிச்ச உடனே வெயிட் செக் பண்ணி காட்டுவாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ஒர்க் கொடுத்தாங்க, லாஸ்ட் ஒர்க் அவுட் பர்பீஸ். இது நீங்க என்ன பண்றீங்கன்னா, பர்பீஸ் வந்து உண்மையிலுமே வந்து ஃபுல் பாடிக்கு உங்களுக்கு வந்து ஃபேட் லாஸ்க்கு கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுங்க. உங்க அதிகமா கேலரிஸும் நீங்க பர்ன் பண்ணலாம் நீங்க. ஆமாங்க, நான் ட்ரை இப்ப பண்றேன் பாருங்க. பர்பீஸ் இருங்க. ஜம்ப் 1 2 3 4 5 6 7 8. உண்மையாலுமே 8 தான் பண்ண முடிஞ்சுது. இந்த மாதிரி ஒரு 3 செட்டு பண்ணுங்க. 10 10 டிப்ஸ் நீங்க பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் முடிஞ்சுது. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.